டெத்துக்கு போயிருக்காங்க, பணம் வச்சிருந்தது எடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த ஒரு ஃபர்ஸ்ட் வாரமே வரல. மறாவது வாரம் டெத்தில் இருக்கும்போது
ஏன் உங்களுக்கு வந்து கணக்கு இல்லையா? எப்போ வரணும்லாம் அந்த தேதியெல்லாம் கிடையாது. எப்போ வருவீங்க?
அந்த டைம் வரல.
ஆ?
நான் சொல்லிட்டேன்.
டெத்துக்கு வந்திருக்குங்க அப்படிங்கிற
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
மாசம் அஞ்சாம் தேதி கட்ட வேண்டிய பணம்.
தம்பி ஃபர்ஸ்ட் நீ யாரு? ஐடி கார்டு கொடு.
ஐடி கார்டு
யார் நீ? நீ இப்போ வர்ற ஒரு வீட்டுக்கு வந்து இப்போ உங்க வீட்டுக்கே நான் வரேன்னு வச்சுக்குவேன், நான் யாருன்னு சொல்லி ஒரு இது இருக்குல்ல, எனக்கு ஐடி கார்டு கொடு.
கண்டிப்பா
ஐடி கார்டு கார்டு கொடு.
போட்டோட காட்டு.
தம்பி, இந்த மாதிரி எடிட் ஆயிரம் பேர் பண்ணலாம்.
கார்டை கொடு, நான் கூட டிசைன் பண்ணிட்டு வருவேன். நான் கூட டிசைன் பண்ணிட்டு வருவேன். கார்டை கொடு. நீ யாரு, நீ யாருன்றது கார்டை கொடு. ஐடி கார்டு கொடு. Who are you?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நான்
Who are you?
நீ யார் தம்பி?
கார்டை கொடு. இப்ப நான் இருக்கேன், இரு ஒரு நிமிஷம். இது தம்பி, தம்பி ஒரு நிமிஷம். இங்க தம்பி, தம்பி ஒரு நிமிஷம். இங்க இரு. இங்க இரு, ஒரு நிமிஷம். இங்க பாரு.
கார்டு கூட அப்புறம் நான் பேசுறேன்.
இங்க இரு, ஒரு நிமிஷம் தம்பி.
வந்த?
இங்க இரு.
என்ன மாதிரி எதுக்கு மாதிரி வந்தீங்க?
எதுக்கு வந்து கார்டு?
சொல்ற கேளுங்க.
ஒரு நிமிஷம், என்ன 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 ஒரு நிமிஷம்.
முழுசுமா சொல்றேன்.
சரி, கார்டு நீ கார்டு எடு முதல்ல.
இரு, இரு, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இங்க பாரு, நீ பேச வேண்டாம் அப்புறம். நீ முதல்ல கார்டு எடு. ஐடி கார்டு முதல்ல.
என்ன?
ஒரே நிமிஷம்.
ஐடி கார்டு எடு, அப்புறம் நான் பேசுறேன்.
கூட்டிட்டு வா, எனக்கு வந்து எட்நூத்தி
அப்புறம் ஐடி கார்டு எடு, அப்புறம்
என்ன ஒரு நூத்தம்பது ரூபா
இரு, இரு, நான் யாருன்னு பாரு.
இப்ப நான் ஐடி
ஒரு நிமிஷம்.
கட்ட வேண்டிய
இரு.
சரி, அஞ்சாம் தேதி வந்தேன்.
அஞ்சாம் தேதி கட்ட உன் அப்போட்டு பணமா?
முதல்ல ஐடி கார்டு
உன் அப்போட்டு பணம் கொடுத்தியா? இரு, இரு, ஒரு நிமிஷம். உன் கார்டு இது என் கார்டு. உன் கார்டை கொடு.
கார்டு காட்டு.
உன் கார்டை கொடு. கார்டை கொடு. நீ யாரு?
ஏய், கார்டை கொடுனா போன்ல கேக்குறது.
கார்டை கொடு.
டிசைன் யாரு
கையில கையில எடு.
சரி, நான் பிரான்ச்சுக்கு நம்பர்
நீ அது இல்லாம நீ ஏன் வந்த? அது இல்லாம நீ யார்? நீ யாருப்பா? நீ யாருப்பா?
கார்டு எடுத்து வர சொல்லு.
கார்டு
அப்ளை பண்ணிக்கிறோங்க சார்.
கார்டு இல்ல.
கார்டு இல்லாட்டி அது வரைக்கும் நீ வேலைக்கு ஏறக்கூடாதுல்ல? நீ யாரு? ரவுடி பையில பொறுக்கி பையில எவன் எங்களுக்கு தெரியும். திருடனா இங்க இரு, ஒரு நிமிஷம்.
இவனுக்கு தெரியுமா?
அவங்க தான் சொல்றாங்க, எங்களை வந்து மிரட்டுறாங்க.
வாங்கி கொடுத்தா நீ எப்படி வேணாலும் லோன் வாங்கி கொடுத்தா எப்படி வேணாலும் பேசுவியா?
எப்படி பேசுவியா?
மட்டும்தான் இருந்தது அந்த அன்னைக்கு. நாங்க டெத்துக்கு போயிருந்தோம்.
அப்பா அப்பா நம்பர், பாப்பாக்கு நம்பர் வாங்கிட்டு நான் கூப்பிட்டு கேட்டேன்.
என்ன கேட்டேன்?
இந்த மாதிரி பேமெண்ட் கட்டணும்னா
உள்ள நின்னுட்டே கத்தி இருக்காங்க.
உள்ள நின்னு என்ன கத்துனியாமா?
உனக்குமா அறிவு இருக்கா? உனக்குமா அறிவு உனக்குமா அறிவு இருக்கா?
சொல்லுங்க மாமா. என்ன இருங்க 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 ஒரு நிமிஷம் அண்ணா.
ஐடி கார்டு முதல்ல எடு. நான்
இருங்க அண்ணா ஒரு நிமிஷம். எ- எ- என்ன என்ன
கேளுங்க.
அறிவு இருக்கு இல்லாம இருக்குது. நான் டெத்துக்கு போயிருக்கேன், செவ்வாய்க்கிழமையே போயாச்சு. நீ எப்படி கேட்கல என்னைய? நான் தான் சொல்றேன்ல டெத்துக்கு போயிட்டேன்னு.
அந்த அம்மாக்கு அறிவு இல்லையா?
அப்புறம் என்ன அறிவு இல்லைன்னா எனக்கு அறிவு இருக்கு இல்ல. நான்
மூணு நாள்ல மூணு நாள் இன்னொன்னு சார்,
எதுக்கு சொன்ன?
ஒரு நிமிஷம்.
சார் மூணு நாள் எனக்கு செட்டில்மெண்ட் பண்ணுங்கிறாங்க.
ஆபீஸ்ல யார் கால் பண்ணது?
கலெக்ஷன் டேட்ல பேமெண்ட் கட்டலைன்னா இப்ப எத்தனை நாள்? இருபத்தி அஞ்சாம் தேதி என் கையில இருக்கு.
எவன் அப்போட்டு காசுப்பா கட்டலனா இங்க இரு, போய் கேஸ் போட சொல்லு. இல்ல, ஞாயிற்றுக்கிழமை இங்க உனக்கு என்ன? உனக்கு என்ன?
எனக்கு ஒண்ணு
உனக்கு என்ன? நீ நீ எதுக்கு அந்த கேள்வி கேட்ட?
ஏய், அப்புறம் எதுக்கு நீ கேள்வி கேக்குற?
இருங்க ஒரு நிமிஷம். யாருக்கு யாருங்கம்மா அந்த கேள்வி கேட்டது?
போன் பேசுனது இவர்தான்.
ஏன் தம்பி? சரி, உனக்கு அறிவு இருக்கு? இரு, இரு, அறிவு இருக்கா இல்லையான்னு உன்னை டெஸ்ட் பண்ண சொன்னது எவன்? அவனை வர சொல்லு.
அந்த வார்த்தை நான்
சரி, வர சொல்லு.
சொல்றாங்களே முன்னாடி.
ஆபீஸுக்கு யாராவது
ஏதாவது ஏதாவது முட்டா
வர சொல்லு, போக மாட்டேன், வர சொல்லு.
நான் சொல்ற கொஞ்சம் முழுசா.
நீ அகல
என்ன சொல்ற கேக்குறது? நீ யாரு ஃபர்ஸ்ட்? என்ன வச்சிருக்க? நீ ஒரு பாருங்க வீடியோ ஷூட் அப்படி ரவுடி பையலாட்டு இருக்கான். என்ன சொல்றது கேக்கு பாருங்க மக்களை எங்க இருங்க. எந்த ஒரு இதுமே ஆதார் கார்டுல ஒரு ஐடி கார்டுல ஒரு மண்ணும் கிடையாது. வந்து பாத்தீங்கன்னா அறிவு இருக்கா சோத்தத்துங்க எப்படியெல்லாம் கேட்டா மக்கள்கிட்ட இதுக்கெல்லாம் யாரு இவங்களுக்கு அனுமதி கொடுத்தது? இந்த
நாங்க வந்து வச்சுட்டே இல்லைங்களா, டெத்து வீட்டுக்கு போயிருக்கிறோம், இல்ல நாங்க நாங்க வந்துருவோம். உங்களுக்கு அறிவு இல்லைன்னு கேக்குறோம். கொடுத்துட்டு
பணம் கொடுத்தீங்கன்னா என்ன அறிவு விட்டாங்க கேப்பியா?
ஆ, அந்த வார்த்தை
இல்ல என்ன
என்ன, அவங்க பேர் இருங்க, இருங்க, அவங்க பேசிட்டு இருங்க. ஆமா சொல்லுங்கம்மா, என்னென்ன சொன்னாங்கன்னு மட்டும் சொல்லுங்கம்மா. ஆனா கொஞ்சம் சொல்லுங்க, ஆனா கொஞ்சம் சொல்லுங்க. அவங்களோட என்னன்னு சொன்னாங்க
செட்டில்மெண்ட் பண்ணும். இதெல்லாம் வீடியோல வருமே.
சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
மூணு நாள் செட்டில்மெண்ட் பண்ணுமே பண்ணு.
சார் ஃபர்ஸ்ட் மந்த் என்ன second month E M I sir customer.
ஊருக்கு போறவங்க அறிவு இல்லையா? அப்படின்றா.
Date இன்னும் பேமெண்ட் பட்டலைங்க. நான் அஞ்சு அஞ்சாம் தேதி ஃபர்ஸ்ட் லோன் கட்டும்போது சொல்லிட்டு போனேன், அஞ்சாம் தேதி பேமெண்ட் பண்ணணும் சார்னு. அவன் வந்துட்டு இந்த மாதிரி இஷ்யூ சார், என்னால் அஞ்சாம் தேதி பண்ண முடியாது. சரிம்மா நானே தே- ஒரு டேட் தரேன், அந்த டேட் கட்டுங்கம்மான்னு சொல்லி சொல்லிட்டேன் கஸ்டமர் கிட்ட. இது போன மந்த் போன வீக்கில் கலெக்ஷன் டேட் கூப்பிட்டு இந்த மாதிரி இஷ்யூ சொன்னாங்க. சரிங்க சார், சனிக்கிழமை கட்டுங்க, மண்டே கட்டுங்க. நான் மண்டேயும் கட்டலைங்க.
நீ எதுக்கு அறிவு இருக்கா?
அறிவு இருக்கான்னு கேட்கறது பதில் சொல்லு.
அத சொல்ற, நீ பேச சொல்றா.
நீ ஏதோ யோசிக்க மாட்டேன் பேசிட்டு இருக்க. அறிவு இருக்கான்னு எவன் கேட்டா பதில் சொல்லு. அறிவு இருக்கான்னு எவன் கேட்டா பதில் சொல்லு.
அறிவு இருக்கும்.
அறிவு இருக்கான்னு கேட்டா எவன் சொல்லுது?
நீ உங்க உங்க phone அவன
அறி- சரி, அறிவு இருக்கான்னு பேச சொன்னது எவன்? அவன வர சொல்லு.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நீ அக்கட
பணம் பணம் ரெண்டாவது, அறிவு இருக்கா அப்படி கேட்டது பதில் சொல்லு.
ஃபுல் செட்டில்மெண்ட் பண்ணு.
அதுன்ட்டு கஸ்டமர் கிட்ட சரி மண்டே சண்டே கட்டுறாங்க, ஓகேனா சண்டே வரேன்னா பேமெண்ட் கட்டுங்கண்ணா.
நீ சண்டே எல்லாம் கட்ட முடியாது அப்படிலாம் சொல்லவே இல்ல.
இடையில ஆபீஸ்ல கால் பண்ணி ஏதோ
இப்ப நான் இங்கே தான் இருப்பேன். யாரை கூட்டிட்டு வரேன், கூட்டிட்டு வா நீ சொன்னது. நாங்க டெத்து வீட்ல இருக்கிறோம், நீ எப்படி யாரை வேணா கூட்டிட்டு வரேன்னு சொல்லுவ நீ?
கஸ்டமர் கால் பண்ணி இப்படி கேட்டுருக்காங்க
நாங்க பக்கத்து வீட்லயா இருக்கிறோம்.
யார் வந்தாங்க?
இவரு
அன்னைக்கு நான் இங்க
இவர்தான் வந்திருக்காரு.
உட்கார்ந்து பேசிட்டு
இவர் தான் பேசிக்கிறாரு.
அதாவது தேதி அந்த
சும்மா விட்டுறது. வேற என்ன, அவருக்கு பேச நம்மளுக்கு நம்மள திருப்பி போயில வந்துருக்குதா?
கொஞ்சம் பேசுங்க.
இவரு வேக்கணா?
நாங்க எதுக்கு பேச வர சொல்லு, நேர்ல வர சொல்லு.
நாங்க என்ன பேச? வர சொல்லுப்பா அந்த ஆள் போல.
ஏய், நேர்ல வர சொல்லு.
வர சொல்லுப்பா, யார் பேசுறா?
நேர்ல வர சொல்லு.
நான் பேச முடியாது.
நேர்ல எல்லாம் பேச நேர்ல வர சொல்லு.
எதுக்கு பேசுறாங்க?
யாரோ நீங்க சார், உங்களுக்கு உங்க பேர் கேக்குறேன்.
நான் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கட்சி தலைவர் சார்.
தலைவர்னு சொல்லு, நீ நேர்ல வர சொல்லு.
நீ எல்லாம் அக்கட போக முடியாது. வர சொல்லு. யார் அறிவில்லை கேட்டா முதல்ல அந்த ஆள் வர சொல்லு.
எவனை வேணாலும் கூட்டிட்டு வான்னு
அவர் இப்போ
எவன வேணாலும் கூட்டு வேணா, நீ என்ன பெரிய புடிங்கடா?
இப்போ வந்து இப்ப ப-
நீ எவனை வேணா கூப்பிட்டு பார்க்கலாம். நீ இங்க போயிரு பார்க்கலாம்.
சண்டே வந்து ஒர்க் பண்ற சொல்லு. அதான் ஃபர்ஸ்ட் என்னன்னு வந்து கேக்க.
சரி, அறிவு இருக்கான்னு கேக்குறது அது பதில் சொல்றா. அறிவு இருக்கான்னு கேட்டால, அறிவு இருக்கான்னு கேட்டா எவனை வேணாலும் கூட்டு வான்னு சொல்லி அதுக்கு பதில் சொல்லு.
இப்ப எவன- அப்படிதான் உன்னை பேச சொல்லிருக்காங்க.
அப்படி பேச சொன்னது யாரு உன்னை? அறிவு இருக்கா?
ஐடி கார்டு எங்க?
ஐடி கார்டு எங்க? ஒரு ஒரு பொறுக்கி போய் இல்லாட்டு நின்று இருக்க, நீ வந்து வீட்டுக்குள்ள வரேன்ற ஐடி கார்டு கேக்குற. கடைசி நேரம் மாதிரி வந்திருக்க.
மாதிரி வந்திருக்க.
சரி, எழுதி கொடுத்தாச்சு. நான் உங்க கூட பேசணுங்க.
பேச முடியாது.
நாங்கெல்லாம் பேச
இல்ல இல்ல இல்ல, ஒரு ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க, இருங்க ஒரு நிமிஷம். ஹலோ
பேசுங்க.
ஹலோ சொல்லுங்க. ஓகே சார், நீங்க இந்த அறிவு இருக்கா வேற ஏதாச்சும் டெஸ்ட் பண்ண சொல்லிருக்கீங்களா? அறிவு இருக்கா பணம் கட்டலன்னு வச்சுங்க, லீகல் ஆக்ஷன் எடுப்பீங்களா இல்ல அறிவு இருக்கா இல்ல எவனை வேணாலும் கூட்டுவா பாத்துக்கலாம் ஒரு லேடிஸ் போய் சொல்ல சொல்லுவீங்களான்னு கேக்குறேன்.
கேட்டிருக்காங்க.
அவன் அந்த பையன் என்ன கேட்டிருக்கானா, எவனை வேணாலும் கூட்டு வா.
இல்ல கட்டலன்னா நான் போக மாட்டேன்னு சொன்னா.
இல்ல, அதே இதே பையன் தான். அதான் இப்ப சரி சார், சரி சார், இதே பையன் தான் இப்ப நின்னுட்டு இருக்காங்க, இதே பையன் தான் பேசிருக்காரு சார்.
என்ன ஒரே நிமிஷம் நிமிஷம்.
இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எல்லாம் அறிவு இருக்கா, பணம் கட்ட முன்னாடி அறிவு இருக்கான்னு கேட்டிருக்கான்.
என்றா முழுசா பேசுறது.
அண்ணா
என்ன நீ பேசுறது என்ன கேட்கணும்?
நீ என்ன
பணம் கட்டலாட்டி அறிவு இருக்கா இல்லையான்னு கேட்பீங்களா சார்?
ஆஹா, அந்த மாதிரி பேசுங்க நான் பேசுங்க.
நீங்களே சொல்லுங்க.
அப்புறம் யார் பேசுறது?
நான் போய் சொல்றேன்.
யார் பேசுறது?
நீங்க
சரி, நீ பேசணும் கூப்பிட்டு வந்து விட்டு நீ போ.
நீ போ.
பார்க்கலாம்.
வீட்டுக்கு வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு
அவன்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். அவனுக்கு தெரியும்.
அவங்க வீட்டுக்கு.
நீ பேசணும், நீங்க கூப்பிட்டு வா.
இல்லையா அது நீ அங்க வர முடியாது.
நீ எப்படி பாருங்க பாப்போம்.
அது மாதிரி பணம் கட்டல முடியலன்னு நீ எவனை வேணாலும் கூட்டம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்களா? இப்படி எல்லாம் பேசலாமா சார்?
பார்க்கலாம்டா.
நாங்க டெத்து வீட்டுல இருக்கிறோம்.
சொல்லுங்க.
நீ எப்படி பாருங்க, நாங்க பாப்போம்.
இதுக்கு தான் நான் சொன்னேன் அஞ்சாம் தேதி
அது எப்படி நான் சொன்னேன்ல வர சொல்லி.
சொல்லியிருக்கேன்ல, சொல்லாம நாங்க என்ன எதுக்கு வரோம்? நீங்களே சொல்லுங்க. இப்போ சொல்லலாட்டி எங்களுக்கு எப்படி கால் வரும்? நாங்க எதுக்கு வரோம்?
அஞ்சாம் தேதி வானா டெத்து வீட்டுல.
நீங்க சொல்லுங்க. இப்போ உங்கள்ட்ட லோன் வாங்கினால தானே அவங்க வர்றீங்க. ஆ? இல்லாட்டி சும்மா வீட்டுக்கு போ இல்ல இல்ல சும்மா வீட்டுக்கு போனீங்களா? என்ன பண்ணுவோம் அவனு?
ஏய், ஏன்னா,
இதே பையன் தான் பேசியிருக்கான், இதே பையன் தான் பேசியிருக்கான்.
வீட்டுல உட்காந்துக்கிறியா?
அப்புறம் என்ன?
வீட்டுல உட்காந்துக்கிறியா? நீ வீட்டுல உட்காரு. பணம் தர வரைக்கும் நீ வீட்டுல
நீங்க சொல்லுங்க சார், உங்க வீட்டுல வந்து உங்க ஒரு லேடிஸ் கிட்ட பேசினா நீங்களா இருந்தாலும் நான் அதை என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க. நீங்க அதை அது பண்ண சொல்லுங்க.
இல்லைன்னு கேட்டானா அவனை வர சொல்லி அக்கட போலாம். இல்லைன்னு வெளிய போக முடியாது.
பணம் எத்தனை
ஒரு நிமிஷம்.
இன்னைக்கு
மயிரை புடுங்க. ரெண்டே ஆறு சொல்லுங்க.
கொஞ்சம் பேசுற முழுசுமா கேளுங்க.
நீ ஒண்ணு கேட்க முடியாது. நீ முதல்ல ஐடி கார்டு கூட முதல்ல பேசலாம் வர சொல்லு. அதுக்கப்புறம் பேசலாம்.
வீட்டுல வச்சுட்டு இல்லைன்னு
நீ முதல்ல அதுக்கப்புறம் பேசு.
இல்ல சார், இந்த தம்பி வந்து என்ன இப்ப நீங்க பேசுற மாதிரி தன்மையா பேசல, தன்மையா பேசாம அறிவு இருக்கா அறிவு இருக்கான்னு கேட்டிருக்கான்.
ஏன் அப்படி இல்ல.
எவனை வேணாலும் கூட்டிட்டு வா.
சொல்லி நீ சொல்லவே இல்லையே.
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க சார்.
ஆமா,
போக முடியாது. சண்டே வருவேன், நீ வந்து எட்நூறு ரூபாய்.
சரி சார்.
எடுத்து வைங்க.
ஏய், அஞ்சாம் தேதியில இருந்து இருபதாம் தேதி வரைக்கும் எண்ணூத்தம்பது ரூபா பெனால்ட்டியா? ரெண்டாயிரத்தி எட்நூத்தம்பது
சார், எதனால வேலை செய்யல? வேலை செய்யலாம். நான் என்ன சொல்றேன், வே- இப்போ நான் சொல்றேன் சார், நீங்க லோன் வாங்கி ஒரு நிமிஷம், நீங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நீங்க லோன் வாங்கிருக்கீங்க, நான் சரி ஒரு வேளை வரவே கூடாது வாங்கிக்கலாம்.
Twenty four percentage.
Hello, ஆனா உங்க வீட்டுல வந்து நான் அறிவு இருக்கான்னு கேட்கலாமா?
சரியா?
என்னோட கேள்வி அதான்.
செக் பவுன்ஸ் ரிட்டர்ன்
எவனை வேணாலும் கூட்டுவான்னு கேட்கலாமா?
சொல்லிட்டு போக வேண்டியதாடா. அது தேவையில்லாம எதுக்கு பேசிட்டு இருக்கிற?
ஆனா
இல்ல, இப்ப நேரடியா கேட்டு இல்ல இல்ல நேரடியா கேட்டுட்டு தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். பக்கத்துல நிக்க வச்சு தான் உட்கார வச்சு நீங்க பணம் தர சொல்லி உட்கார வச்சுட்டு இருக்கோம்.
பேசணும் நானா இருந்தா என்ன வேணா கேளுங்க.
யோசனை பண்ணுங்க.
எவன் பேசுன பேசுன
ஒரு நிமிஷம் இருங்க சார், லைன்ல வரோம்.
நான் சொல்லிட்டு இருக்க, நான் கூப்பிட்டியா?
நீ ஏக்கானா?
என்ன சொன்னாங்க
டெத்து வீட்டுல இருக்கிறோம்.
இல்ல, இந்த மாதிரி அந்த மாதிரி கேட்கவே கூடாதுன்னு சொல்றாங்க.
அது போச்சு இல்ல, அவன் கூட்டு
எவனா இருந்தாலும் கூட்டிட்டு வா.
ஃபர்ஸ்ட் போன போன
சொல்றீல, இன்னொருத்தர் பேசணும்னு சொல்றீல, அவரை இங்க வர சொல்லு பாப்போம்.
அதுக்கப்புறம் நீ
அவனை இங்க வர சொல்லு, நீ போ பார்க்கலாம்.
சார்.
நீ வெளியில போக முடியாது.
அவன் இங்க வர சொல்லு, பேசணும் நீங்க வர சொல்லு.
ம் இல்ல இல்லைங்க சார், பேமெண்ட் கண்டிப்பா சண்டை கட்டினா பேமெண்ட் வராது.
சண்டை கட்டின பேமெண்ட் இல்ல. நீ
இப்ப நீ பேசுன
பேசுறதுக்கு பதில் சொல்லு. பேமெண்ட் என்ன?
பேமெண்ட்லாம் தர முடியாது. நீ உட்காரு. நீ என்ன சொன்ன? கொடுத்தா தான் போவேன்னு சொன்னீல. நீ உட்காரு.
நீ உட்காருல.
நீ உட்காரு முதல்ல.
நீ பேசணும் நீங்க வர சொல்லு, அதுக்கப்புறம் பார்க்கலாம். நாங்க குடுக்கறோமா இல்லையா நான் அதுக்கப்புறம் பார்க்கலாம். பேசணும் நீங்க வர சொல்லு.
எவ்வளவு கொடுக்கணும் மட்டும் பாத்துக்கோ.
ஓகே சார், இந்தாங்க உங்க வீட்டு பேசணும்.
பேச முடியாது.
பேசுங்களா?
பேசுங்க பேசுங்க.
என்ன சொல்றாரு?
இல்ல சொல்லுங்க, இங்க இருங்க. அறிவு இருக்கான்னு கேட்கறதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க.
அவன் இங்க வர சொல்லுங்க. யார் அப்படி பேசணும்?
ரீசன் என்ன?
முதல்ல ஹெட் ஆஃபீஸ் கால் பண்ணுவாங்கண்ணா.
ஹெட் ஆபீஸ்ல இருந்து எவனா
நீ உன் ஞாயிற்றுக்கிழமை நாள் சரியா? அதே மாதிரி எவனை வேணாலும் நம்ம கூட்டு வா, நீ தான் சொன்னேன்னு சொல்றாங்களே.
வீட்டுல
ஒரே நிமிஷம், அந்த நம்பர்ல பார்த்தீங்கன்னா பத்து பேர் பதினஞ்சு பேர் கூப்பிடுவாங்க. நான் வந்து நான் வந்தேன் நான் வந்து ஒத்துக்கிறேன்.
எந்த நம்பர்ல கூப்பிடுவாங்க?
நான் வந்தேன், கேட்டேன், இந்த மாதிரி சொன்னேன்னா இல்லை நான் பேச நான் பேசணுமா
நீ வந்துட்டு எதுவுமே கேட்கல. நீ பேசாம போயிட்டியா? ஆ, ஏன் அறிவு இல்லையான்னு கேக்குறேன்.
ஏன் பேசுற?
எதுக்குடா அறிவு இல்லையான்னு கேக்குறேன்?
இதெல்லாம் வேலையா? இங்க இவ்வளவு உடம்பு இருக்கு, இதெல்லாம் வந்து ஒரு ரவுடி பசங்க பொறுக்கி பசங்க செய்யற வேலை. இது வேலை இல்லைங்கம்மா, சரியா?
புரியல.
இதெல்லாம் வேலையே கிடையாது. இந்த வயசுல செய்யற வேலையா அது?
எச்செல்லாம் பேசுறீங்க வாய். நான் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஓடவே அப்படிதான் பேசுனீங்க, அமைதியா இருந்துட்டா.
நான்
ரெண்டாவது டைம் நான் பேசும்போது அறிவில்லை இதெல்லாம் எனக்கு தேவையில்லை.
என்ன பேசுனாங்க?
நான் அறிவு இருக்கா இல்லையா நீ எதுக்கு
என்ன என்ன
உனக்கு தான் அறிவு
கேக்குற?
நீ யாரு?
எனக்கு
என்ன பேசுனாங்க?
உன் வீட்டுல உன் அம்மா அக்கா தங்கச்சி கேட்டா உனக்கு கோவம் வருமா வராதா?
கண்டி
ஃபர்ஸ்ட் டைம்
சொல்லு.
கண்டிப்பா
உன் வீட்டுல கேட்ட கோவம். அப்ப யோசனை பண்ண நம்ம வந்து இல்ல இல்ல கார்பரேட் கார்பரேட் கம்பெனியே நம்ம வேலை செய்யறோம்.
என்ன அவசரம்? வரவங்க என்ன அவசரம் கேக்குறியா?
யாரு
யாரு போன்ல பேசுறது?
இப்ப இப்ப கொஞ்சம் முன்னாடி
யாரு?
எப்ப இப்போ வர்றவங்க என்ன அவசரம் கேட்டீங்க?
ஆ,
இப்போ நான் வந்து வேணா வெயிட் பண்ணுங்கன்னா நான் உள்ள கலெக்ஷன் கலெக்ஷன் நான் போயிட்டு வந்தேன்னா சொன்னேன்.
டேய், நீ உன் கார்டு எங்க முதல்ல?
இப்படி பேசக்கூடாதுங்க.
கார்டு எல்லாம் நீ யார்?
ஒரு பொண்ணு இல்லாத
நீ
அப்ப யோச உன்னையே நம்பல, உன்னை லாக் அடிச்சு விட்டுருவாங்க.
இதான் இதான் இல்ல கலெக்ஷன் இப்படிதான் வருவியா?
ஒரே நிமிஷம்ண்ணா, இந்த அம்மாவுக்கு லோன் பண்ணி கொடுத்ததுலேருந்து
ஏய் கலெக்ஷன், டேய் ஏய்
கலெக்ஷன்ல நாங்களே பார்த்தவங்க.
ம் இல்லைண்ணா, இந்த சண்டேனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம்.
இப்படிதான் வருவாங்களா கலெக்ஷனுக்கு? சண்டே எப்படி வேணாலும் வருவியா?
ஏ சண்டே வேலை செய்யலாமாடா?
நான் எங்களுக்கு மாதம் மந்த்ண்டுண்ணா
சரிடா, சண்டே இப்படிதான் வருவியா?
மந்த் என்ன வேலை செய்யணும்டா?
வந்து பேமெண்ட் கட்டாதனால தான் எங்களுக்கு ஒர்க் இன்னைக்கு.
ஆ
பேமெண்ட் கட்டாதனால தான் ஒர்க்கு.
பேமெண்ட் கட்டலாட்டி உனக்கு சரி, நீ வந்து இங்க பேமெண்ட் அவங்க முடியாதுன்னு சொன்னாங்கன்னா சரியா?
ஆமாண்ணா.
அப்புறமா இல்ல அது ஃபர்ஸ்ட் பேமெண்ட் கேட்க நீ யாரு? ஏதாச்சும் காட்டு. ஒரு வீட்டுக்குள்ள போற, நீ யாரு
ஓகே ஓகேண்ணா.
ஏற்கனவே
காட்டு சொல்லு தம்பி. தம்பி நீ யாருன்னு காட்டு.
ஆதார் ஆதாரம்
எதுவுமே இல்லாம நீ வந்து இப்ப உன் வீட்டுக்குள்ள வரட்டா? இல்ல அது இல்ல, உன் வீட்டுக்குள்ள வரோம்,
ஆ,
ம்
நீ நாங்க எதுவுமே இல்லாம வரோம்.
அது இவங்க தான் வந்திருக்காங்க.
இவனுக்கு தெரியும், இவனுக்கு தெரியும்.
இவங்க யாரை வேணாலும் கூட்டி எவனை வேணாலும் கூட்டிட்டு வான்னு சொன்னதுக்கு
பெரிய ஒரு நிமிஷம், நாங்க இப்பதான் நீ கேட்டல, நீங்க யாருன்னு கேட்ட,
இவங்க என்ன
ம்
நாங்க சொல்றோம்ல,
சொல்றாங்க
ஆமாண்ணா.
நாங்க சொல்றோம்ல இந்த மாதிரி கட்சியினோட தலைவர் நாங்க வந்திருக்கோம், பொறுப்பா நீ யாருன்னு கேக்குறல்ல, எல்லாம் வச்சிருக்கோம் சரியா?
எல்லாத்துக்கும் கார்டு இருக்கு, எல்லாத்துக்கும் கார்டு இருக்கு.
உன்னை நம்பி தரல, இந்த கேவலமான வேலை செய்யணுமா?
உங்க கார்டு எங்க? வீட்டுக்குள்ள எதுக்கு வந்து உட்கார்ற? கார்டு இல்ல ஒண்ணு என்ன மாதிரி வீட்டுக்குள்ள?
இந்த இது வாங்கினா எப்படி? இல்ல இல்ல ஒரு நிமிஷம், இந்த மாதிரி அடுத்தவனை வற்புறுத்தி வாங்கி சாப்பிட்டா உன் வீட்டுல எப்படி நல்லா இருப்பாங்க?
வாசல் முன்னால இருந்து வீட்டுக்குள்ள வந்து காம்பவுண்டுக்குள்ள வந்து பேசியிருக்காப்ல.
நான் இந்த ஜாபே உங்களுக்கு பற்றி தெரியுமில்ல, கலெக்ஷன் ஸ்டாப் ஜாப் பற்றி உங்களுக்கு தெரியுமா?
ஏ கலெக்ஷன் ஜாப்னு ஒரு முறை இருக்கும்.
கலெக்ஷன் ஜாபே கிடையாது, ஜாபே பண்ணக்கூடாது தெரியுமா உனக்கு?
நீ கலைஞர் ஸ்டாப் பண்ணி வந்திருக்க நீ.
தெரியுமா? கலெக்ஷன் ஸ்டாஃப்னு சொல்லி ஒரு ஜாபே கிடையாது சரியா?
நீ சொல்ற உன்னை தெரியுன்னு இன்னைக்கு நீ பணம் கொடுத்த நாளைக்கு நீ வேலை இல்லை.
அவர்கிட்ட சொல்லுங்க.
இன்னொருத்த வந்து வீட்டுக்குள்ள உட்காந்து எவனோ உன் கூட இருக்கவனே சரி வந்து இங்க உட்காந்து போனா பணம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இங்க வந்து உட்காந்து இந்த கலெக்ஷன்ல இருந்து வர பணம் கொடுத்தா நீங்க கூட்டிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்?
நான்லாம்
ஒரு நிமிஷம், புது ஆளுக்கு வந்தாங்கன்னா நான் சொல்லிட்டு தான் போவேன்.
என்ன எப்படி சொல்லுவ?
யார் சொன்னா? என் தம்பி தம்பி
நீ வேலையை விட்டு வந்ததுக்கு அப்புறம் சார் நீ இங்க கலெக்ஷன் பண்ண எல்லா வீட்லயும் போய் நான் வேலையை விட்டு போயிட்டேங்க அடுத்த மாசம் இன்னொருத்தர் வருவான்னு சொல்லுவியா?
மேனேஜர் கொடுத்துட்டு போகிறோம்ல. இல்லைங்க, நான் மேனேஜர் நம்ம கொடுத்துட்டு போகிறோம்.
ஏய் நீ யாரு?
உனக்கே ஐடி கார்டு இல்ல, உனக்கே ஐடி கார்டு இல்ல, உனக்கே
உனக்கே கார்டு இல்ல நீ.
உனக்கு என்ன அங்கீகாரம் இருக்கு?
ஒரு இதே இல்ல, வசூல் பண்ற உனக்கே ஒரு ரைட்ஸ் இல்ல.
இவனுக்கு பழைய பழைய லோன் வாங்கும்போது ஐடி கார்டோட தான் வச்சிருந்தாவ.
இங்க வா தம்பி, தம்பி இங்க பாருங்க.
டேய்
முதல்ல ஐடி கார்டு.
இப்ப காட்டு. ஏய் ஒரு நிமிஷம் தம்பி,
உனக்கே அப்ப புது புது லோன் வாங்கினாலும் எது வாங்கினாலும் உனக்கு ஐடி கார்டு வேண்டாம்.
அவன் கட்டுனாலதான் நீ கொடுத்த, கட்டுனாலதான் கொடுத்தீங்க.
ஏ ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல நீ எது இல்லாம நீ போயிருவியாடா? வேலைக்கு போயிருவியாடா?
இல்ல, அப்ளை அப்ளை பண்ணாலும் அப்ளை பண்ண அப்புறமா
அப்புறம் அதுக்கப்புறம் தான் நீ வேலைக்கே சேரன்றா.
இது கார்டு வராம நீ வரவே கூடாது.
அதுக்கப்புறம் தான் நீ இந்த கம்பெனிக்கு நீ வேலைக்கு சேரன்னு அர்த்தம். உனக்கு அதுக்கப்புறம் தான் இந்த கம்பெனிக்கு நீ இருக்குன்னு உனக்கு ஐடி.
மிஸ் மிஸ் ஆயிடுச்சு ஐடி கார்டு சொல்லி நான் எழுதி கொடுத்து கம்ப்ளைண்ட் பண்ணி எழுதி கொடுத்துருக்கோம்.
உனக்கு கார்டை கூட உருப்படியா வைக்க தெரியல உனக்கு.
ஆ அப்ப அது வாங்கிட்டு நீ கலெக்ஷனுக்கு வா. போற பக்கம் வீட்டுல ஐடி கார்டு கேக்குறாங்க, நான் இந்த இடத்துல வேலை செய்யறேன்னு
ஹலோ
இன்ஃபார்ம் பண்ணியாச்சு.
கேக்குறாங்க.
அதாவது பழைய புது கஸ்டமருக்கு
நீ வாங்கிட்டு வரணும்,
ஹலோ
அதான் நான் புது கஸ்டமருக்கு போனா நீ சொல்ற
வாங்கிட்டு வா.
ஹலோ சார் சொல்லுங்க சார்.
ப்ராப்பர்ட்டி கேட்கலாம்.
புது கஸ்டமரா இருந்தாலும் பழைய கஸ்டமரா
ஆனா இது வந்து ரெகுலரா
ஹலோ
இருந்தாலும் சரி.
பழைய லோன்ல இருந்து பழைய லோன்ல இருந்து நான் வந்து இங்க வந்துட்டு இருக்கேன்னா
ரெகுலர் கஸ்டமர் அப்ப அப்படிதான் பேசுவியா? சரிடா, அப்ப அப்படிதான்
ஆயிரம் லோன் நீ கொடு.
அண்ணா ம் சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் இல்ல இல்ல
சரி, ஆ நீ சொல்றீல, இவங்க இன்னைக்கு இல்ல நாளைக்கு வந்து கட்டிடுவாங்களா? அப்புறம் என்னத்துக்கு அந்த மாதிரி
ஆமாம்,
சரி, இல்லன்னா மூடிட்டு போக வேண்டியது. உனக்கு என்ன உன் அப்போட்டு பணத்தை யாரா கொடுத்த?
எதுக்கு அப்படி பேசுற? எத்தனை புதுசெல்லாம் கிடையாதுல்ல.
ஏன்டா இப்படி எல்லாம் பண்றீங்க? இல்ல சொன்னா மூடிட்டு போக வேண்டியதாண்டா. ஏன்டா தம்பி டேய், அவங்ககிட்ட அறிவு இருக்கான்னு கேட்டிருக்க.
ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கூட்டு வான்னு சொன்னேன்.
என்னடா இதெல்லாம்?
எவனை வேணாலும் கூட்டிட்டு
இங்க பாரு,
சொல்லுங்க சார்,
வா, நான் ஒண்ணுமே பேசல.
நீ முதல்ல ஐடி கார்டை காட்டு, இல்லைன்னா அறிவு கார்டை எவனோட வர சொல்லு.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
அப்பதான் வெளியே நீ போக முடியும். இல்லைன்னா இங்கே இருப்ப.
இல்ல எவன வேணாலும் கூட்டு வான்னு இல்ல வந்தாச்சு, என்ன பண்ற சொல்லு.
சரி, இத்தனை பேர் வந்திருக்கு, என்ன பண்ண போற நீ சொல்லு.
வந்து சொல்றா.
நீ என்ன நீ நீ எவனை கூப்பிடு கூப்பிடு.
போனை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போனை கீழே வை. நாங்க என்ன நாங்களே என்ன பொழப்பு
ஒரு சொல்ல சரி சார்,
எடுப்ப போன
கட் பண்ணு
போ போன
சரி நான் வச்சு
போனை, கட் பண்ணு.
கட் பண்ண,
வைடா, போன
நாங்க என்ன நாங்க என்ன
போன கட் பண்ண,
வைங்கிற பேசிட்டு இருக்கிற
பொழப்புலாமே பேசிட்டு இருக்கோம்?
சொல்லுங்க சொல்லுங்கண்ணா,
கட் பண்ண போல. நீ பேசல கிறுக்கு பேசிட்டு நீ
சொல்லு.
சொல்லுங்கண்ணா.
நீ பாட்டுல போன் எடுத்து பேசிட்டு நாங்க பொழப்புலாம் வந்தோமா?
இல்லை இல்லை, பேர் அவர் தான் பேசுகிறேன்.
நீ எதுக்கு மிரட்டின?
என்ன
எதுக்கு அறிவு இல்லையான்னு கேட்ட, எதுக்கு பதில் சொல்லு. எதுக்கு அறிவு இல்லையா? எவன வேணாலும் கூட்டுவான்னு சொன்னே, அது பதில் சொல்லு. நாங்க வந்திருக்கோம். சரி, நீ என்ன பண்ண போற? எல்லாரும் கூட்டுவான்னு சொல்லு, நீ என்ன பண்ண போற சொல்லு, பதில் சொல்லு.
எனக்கு உன்னை பார்க்க பயமா இருக்குது, கொஞ்சம் தள்ளி நில்லு.
இல்ல வீட்டுல தான் இருப்ப, பணம்
சொல்லு.
பயமா இருக்கு.
கொடுக்க போக மாட்டேன்னு சொன்னியாமா?
வீட்டில் தான்
வீட்ல இருந்து பணம் கொடுக்க பணம் கொடுக்க
இங்கேயே உட்காந்துருப்ப, பணம் கொடுக்காம போக மாட்டேன்.
பணம் கட்டினா உட்காந்து
உட்காரு உட்காரு.
ஏ யாரா உனக்கு அதிகாரம் கொடுத்தது?
பணம் எப்படா உட்காரு. யார் நீங்க?
உன் வீட்டுல வந்து உட்காரு.
நீ யார் நீ?
சரி, எல்லாரும் உன் வீட்டுல வந்து உட்கார்றோம்டா, பணம் கொடுத்துட்டு போறோம், பரவாயில்லையா?
பொருள் பொருள்
உன் வீட்டுல வந்து நாங்க உட்கார்ந்து பணம் கட்டினதுக்கு அப்புறம் வரோம்.
எப்ப கொடுக்கணுமோ உட்காந்துக்கிறோம், நாங்க வந்து உட்காந்துக்கிறோம்.
நீங்க நான் வந்து நீங்க எனக்கு லோன் கொடுத்துட்டீங்கண்ணா.
ஏ நீ லோன் கொடுத்தியா?
லோன் கொடுத்தா உட்காருவீடா?
ஓ சாரா சாரா
அறிவு முட்டை பாரு. லோன் கொடுத்தா சரி, ஒரு நிமிஷம் இரு. போலீஸ் கோர்ட்ல எதுக்கு புடுங்க எதுக்கா இருக்காங்க? அவங்க தான் நடவடிக்கை எடுப்பாங்க. லூசு போல உன்னால கொண்டு போய் ஜெயில வச்சாங்கன்னா சரி, இந்த கம்பெனி வந்து உன்னை காப்பாத்தாது.
கண்டிப்பா அது அதே ஏத்துக்கிறேன்,
அறிவு கிட்ட தெரியுது. அப்ப என்ன புடுங்கிறது வேலைக்கிற
பாக்குறாங்களா? பாக்குறாங்களா?
அதே ஏத்துக்கிறேன்.
தெரியுது. உன் குடும்பம் உன் குடும்பம் உன்னை இவ்வளவு பெருசா வளர்த்து விட்டுருக்காங்க, அவங்களுக்கு விசுவாசமா அது.
சத்தியமா நான் வாழ்த்துட்டு
அறிவு கட்டவன என்ன தப்பு?
கண்டிப்பா நான் தப்பே சொல்லலைண்ணா.
என்ன தப்பு சொல்லு?
நான் சொல்ல
அந்த அம்மா கிட்ட அறிவு இருக்கான்னு கேக்குறேன். உன் வயசுக்கு உன் வயசுக்கு அவங்க வயசுக்கு
அது
உன் வயசு என்ன?
என்ன?
அது நான் கேட்கல, அது வேணா கேட்கல.
வயசுனா
நான்
அப்புறம்
போன்ல வேண்டாம் வேண்டாம்.
சார் யாரு கேட்டா?
சரி, காசு கட்டினா எந்திரிச்சு போவேன்ற, காசு கட்டினா
யாரு கேட்டா?
அது அமௌண்ட் கட்டினாலும் போகாம
எந்திரிச்சு போவேனா? இரு இரு, அமௌண்ட் கட்டினா போவேன் சொல்ல. நீ யாருடா?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
உன் வீட்டு பணம் கொடுத்தியா? ஏ, ஒரு லேடிஸ் இருக்க வீட்டுல நீ அமௌண்ட் கொடுத்தாதான் போவ, உட்காருவேனா? இப்ப எல்லாருமே வெளியே போக கூடாது. உனக்கு இப்ப வந்து பஜாஜ்லயே எந்த எந்த பினான்ஸ்?
ஜனா பின்ன
ஜனா ஃபைனான்ஸ்
ஜனா பைனான்ஸ். ஜனா பைனான்ஸ்ல பணம் வாங்கினா நீ வந்து உட்கார்ந்துக்கோ, பணம் கொடுத்தாதான் போகணும், அப்படிதானே? இல்ல அப்படி எவன் உனக்கு சொல்லி கொடுத்தது?
மாச கடைசி
மாச கடைசினா உனக்கு எவன் சொல்லி கொடுத்தது பணம் கொடுத்தாதான் போகணும் சொன்னது எவன்? அது பதில் சொல்லு.
யாரும் வாங்காம போனா எங்களை கேட்குறாங்க.
ஏய் யாரா சொன்ன சொன்ன சொல்றா.
கேட்ட போ, எங்க போ, வேலை விட்டு போ, என்ன வரைக்கும் வேலை விட்டு
வேலையை விட்டு போ. ஏ வாங்க, இரு, வாங்காம போனா
வேணாம்.
வேலை விட்டு போ.
வாங்காம போனா உனக்கு பிரச்சனை.
ஆமா,
சரி, அடுத்த வீட்டுக்குள்ள போய் உட்காருவ நீ. பணம் கொடுக்காம இல்ல இல்ல
வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள இல்லைண்ணா,
அப்புறம்
இரு இரு இல்ல இல்ல பணம் கொடுக்காட்டி அப்படியே நின்னு அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணுவ நீ.
இல்லைங்க.
பணம் கொடுத்தாதான் போவ.
ஒரு பத்து நிமிஷம் சும்மா நின்று பையன் வந்து அவங்க சேஞ்ச் பண்றதா
பத்து நிமிஷம் நீ யாரு அதுக்கு? நீ யாரு?
நீ யாரு ஐடி சேஞ்ச் பண்றது?
உனக்கே ஐடி கார்டு அட்ரஸ் இல்ல தம்பி.
ஐடி நீ யாரு?
நீ யாரு?
நீ யாரு?
நல்ல வேலைக்கு போ. இவ்வளவு பெரிய உடம்பு உங்க அப்பா அம்மா பணத்தை நல்லா வச்சு இவ்வளவு பெரிய உடம்பு வச்சுட்டு உழைச்சு சம்பாதிக்கிற வேலைக்கு போ.
நீ யாரு?
இதெல்லாம் வந்து ஒரு அறுபது ஏழு வயசுல இந்த இந்த உள்ள ஊனப்பட்டவன், வேலை செய்ய முடியாதவன், இவன் செய்யற வேலை இது. உன்ன மாதிரி வயசு பசங்க செய்யற வேலை அது. நோகாம வண்டி எடுத்துட்டு போய் அவங்கள கட்ட முடியலன்னா எத்தனையோ உழைச்சி ஏதோ லாஸ் ஆகி அவங்களால வந்து ஏதோ தொழில் வீழ்ச்சி ஆகி ஏதோ சூழ்நிலை.
கண்டிப்பா.
அப்போ இரு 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 அது இல்ல, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
டைம்
கட்டலைன்னு சொல்லவே இல்லை.
இரு ஒரு நிமிஷம்
சொல்லவே இல்லை, நான் டைம் கொடுத்துட்டேன்.
கட்டுறேன்னு நீங்க கட்ட
ஒரு நிமிஷம். டைம் நீ கொடுக்க நீ யார் தம்பி? இங்க டைம் இங்க கடன் வாங்கினா உனக்கு எனக்கு எல்லாத்துக்கும் ஒரே சட்டம் தான்.
ஆமாம், கட்டி
கடன் வாங்கிட்டா நம்ம கட்ட முடியலாட்டி அதுக்கு எவ்வளவு காலங்கள் வேணாலும் எடுத்துக்கலாம். அதுல வந்து அவங்க வந்து அந்த கம்பெனி ஏமாத்தினா அந்த கம்பெனி போய் கேஸ் போடணும்.
கண்டிப்பா.
கேஸ் போட்டு நீதிமன்றம் இவங்க ஏமாத்துறாங்க சொன்னா நீதிமன்றம் தண்டனை கொடுக்கும். நீ யார் இங்க வந்து உட்கார்ந்துட்டு நான் கடன் கட்டினாதான் போவேன்னு சொல்லி உட்கார, இந்த தண்டனை கொடுக்க உனக்கு என்ன அதிகாரம்? யாரு கொடுத்தா?
இது வந்து பேங்க்ல பார்த்தீங்கன்னா பண்றாங்க.
பேங்க்ல பிரஷர் பண்ணா நீ சொல்லு. இரு ஒரு நிமிஷம் இருங்க இருங்க இருங்க.
நீ வேற
இந்த தம்பி தம்பி சொல்லு, என்னென்ன பிரஷர் கொடுக்காங்க சொல்லு. அப்படி சொல்லு, என்னென்ன. இல்ல இல்ல திரும்ப என்னென்ன பிரஷர் கொடுக்காங்க சொல்லு.
பேமெண்ட் அந்த டேட்ல வாங்கிட்டு போகலைன்னா,
திரும்புடா.
இல்ல இருங்க இருங்க இந்த தம்பிட்டு கேப்பா, அப்பதான் இது மக்களுக்கு விழிப்புணர்வு. சொல்லு தம்பி என்ன.
அந்த கடைசி டேட்டுக்கு நாங்கள் போகலைன்னா, அந்த டேட்டுக்கு போய் பேமெண்ட் வாங்கலைன்னா எங்களுக்கு நாற்பது பேருக்கு முன்னாடி நம்ம இதை டிஸ் இது மாதிரி பேசுவாங்க.
சரி,
நீ எந்த பேங்க்ல இருந்து பேசுற முதல்ல சொல்லு.
அதுக்காக நாங்கள் வந்து Jana bank, Jana small finance bank, நான் வந்து அது வந்து இவங்களுக்கு வந்து டேட்டுக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிடுவோம், கஸ்டமருக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். பேமெண்ட் அஞ்சாதே கட்டணும்னாலும் நாங்கள் இத்தனை நாள் டைம் கொடுத்தாச்சு, வந்து எந்த டிஸ்டர்பும் எதுவும் பண்ணல. ஏன்னா இவன் கட்ட கட்டுற ஆள், பழைய ஆள் லோன்ல தான் எனக்கு தெரியும் கட்டுற ஆளுன்னு.
இல்ல இல்ல உங்களுக்கு என்ன பிரஷர்ன்றது எங்களுக்கு தெரியணும். அப்பதான் நாங்க இதை அடுத்தடுத்துக்கு உங்களுக்கு நீங்க பணம் வசூல் பண்ணிட்டு போது உங்களுக்கு என்னென்ன டார்ச்சர் அங்க கொடுக்குறாங்க?
நைட் ஒரு லெவன் ஓ கிளாக் வரைக்கும் ஒர்க் பண்ணி வச்சு ப்ரெஷர் மைண்டு ப்ரெஷர் பண்ணுவாங்க.
Night eleven ஓ கிளாக்
Eleven o'clock morning seven o'clock customer வீட்டில் அட்டன்ஸ் மாதிரி போட்டாகணும். நிம்மதியாக தூக்கம் இருக்காது. அது ஒன்று. எல்லா சண்டே ஒர்க் பண்ணணும், எல்லா ஹாலிடேஸ் எதுவுமே இல்லை, ஒர்க் பண்ணியே ஆகணும். அந்த கொடுத்த டிமாண்டு, அதாவது கொடுத்த கலெக்ஷன் டேட் எங்களுக்கு முடிச்சே ஆகணும். இல்லைன்னா எங்களுக்கு ப்ரெஷர். இப்போ நான் லாஸ்ட் த்ரீ மந்த்து அந்த மாதிரி விட்டனால தான் பர்சன்டேஜ் கம்மியாக என்னை வேலை விட்டு போக சொல்லி நிற்கிறாங்க இப்போ ஆஃபீஸில். மூணு மாதம் பர்சன்டேஜ் கலெக்ஷன் கரெக்டாக வாங்காதனால நான் கஸ்டமர் ஃபீட்பேக்லாம் மாதம் இருபதாயிரம் ரூபா வருது, இருபதாயிரம் ரூபா வருது.
எவ்வளவு சம்பளம்? இருபதாயிரம் ரூபாய். அது போக இந்த மாதிரி பிரஷர் கொடுத்து நம்ம சம்பளம் இது வாங்கிட்டு போட கலெக்ஷன் பண்ண என்ன அதுல பெனிஃபிட்?
அதெல்லாம் சேர்த்து தான், எல்லாம் சேர்த்து தான், எல்லாம் சேர்த்து இருபதாயிரம் ரூபா.
இருபதாயிரம் இருபதாயிரம் ரூபாய்க்கு நம்ம இப்போ உன் வீட்லயே வந்து நான் திரும்பி சொல்றது மாதிரி தம்பி, இப்போ இவங்களுக்கு வந்தா நினைக்க வேண்டாம், கட் பண்ணு கட் பண்ணு, இவங்களுக்கு வந்தா நினைக்க வேண்டாம். உன் வீட்டுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு இருபதாயிரம் சம்பளத்துக்காக ஒருத்த அவங்க உங்க வீட்டுல இருக்கவங்களை அசிங்கப்படுத்துறோம்னு வச்சுக்குவேன், உனக்கு கோவம் வருமா வராதா?
ம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கோவம் வரணும். ஆனால் அது மாதிரி நான் வச்சுக்க மாட்டேன்ல, அந்த மாதிரி வச்சுக்க மாட்டேன்.
என்ன வச்சுக்க மாட்டேன். சரி இரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இல்ல இல்ல ஒரு நிமிஷம். உலகத்துல இந்த கொரோனா வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் பெரும் பெரும் கோடீஸ்வரர் தெருவுல பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க.
ம் நிறையா சேஞ்சஸ் ஆகிருக்கு.
யாரு யார் எடுத்துட்டு இருக்கா?
கண்டிப்பா கண்டிப்பா பிச்சை எடுத்துக்கிறாங்க.
யாரு?
கோடி எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கண்டிப்பா நான்
பெரும் கோடியா இருந்தாங்க. சரியா? அப்போ சாமானிய மக்கள் இவங்க இவங்க கட்ட முடியலன்னா நீ வந்து வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்து அவங்க வச்சுக்கிறதுனால நீ உட்கார்ந்தேன்னு சொல்றியா?
கண்டிப்பா அதுக்காக டைம் கொடுத்து சொல்லிருக்காங்க.
டைம் கொடுத்து முடியல அப்போ உட்காருவியா?
ம் வந்து கேட்ப ஒரு பத்து நிமிஷமாவது வந்து
முடியல. அப்போ தம்பி இந்த நாட்டுல வந்து போலீஸ், நீதிமன்றம், இல்ல கவர்மெண்ட் ஆளும் அரசு, இவங்க எல்லாம் எதுக்கு இருக்காங்க?
கண்டிப்பா. இப்போ இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் வந்துருந்தேன்ல, இப்போ பேமெண்ட் கட்டலினாலுமே
இப்ப இந்த மாதிரி இல்ல எதுக்கு இருக்காங்க? இல்ல இல்ல ஒரு நிமிஷம், இவங்க எல்லாம் எதுக்கு இருக்காங்க தெரிஞ்சுக்க.
ம்
சரியா? நம்ம கடன் இப்போ ஒண்ணும் இல்ல. ஏன் கவர்மெண்ட் மகளிர் சுய கொடுக்குது? ஏன் கவர்மெண்ட் கடன் கொடுக்குது? கட்ட முடியாட்டி தள்ளுபடி பண்ணிடுவாங்க.
இது வந்து பேங்கிங் கொடுக்கறனால தான் இஷ்யூ, இந்த இஷ்யூ.
ஆர்பிஐ என்ன இந்த பேங்கிங்ல என்ன சொல்றாங்க?
ம்
இவங்க எல்லாம் ஆர்பிஐல என்ன பர்மிஷன் வாங்கியிருக்காங்க தெரியுமா? இவங்க நல்லா தெரிஞ்சுங்க. இவங்கள வந்து இந்த மாதிரி பிரஷர் கொடுக்க கூடாது. இவங்களுக்கு எல்லாம் பர்மிஷனே கொடுக்க மாட்டாங்க. பிரைவேட்ல இருக்கவங்களுக்கு கந்து வட்டி மாதிரி இந்த மாதிரி பண்றேன்னா பர்மிஷனே கொடுக்க மாட்டாங்க. ஆர்பிஐல இவங்க என்ன பர்மிஷன் வாங்கியிருப்பாங்கன்னா, எங்களை ஒருவேளை இந்த கஸ்டமர் கட்டலன்னா நாங்க வாரா கடன்ல வச்சுக்கிறோம், துன்புறுத்த மாட்டோம்னு சொல்லி தான்.
ஆ
கரெக்டா இல்லையா?
வார கடன் தான், மூணு மாதம் கட்ட பிடிச்சா வார கடன் ஆயிடும் எங்களுக்கு.
வச்சுக்குவாங்க. வாரா கடன்ல வச்சு அவங்க சேஃப் ஆயிருவாங்க. நம்மள மாதிரி ஆட்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து தம்பி இவங்களே இப்ப இந்த தம்பியை சொல்றோம் இல்லையா, இந்த தம்பியை அப்படியே பிரைன் வாஷ் பண்ணி வச்சிருக்காங்க. சொல்ற அப்படி இல்ல, என்ன பதினோரு மணி வரைக்கும் வேலை வாங்குற அப்படி. எத்தனை வரைக்கும்?
பதினொரு மணி ஆயிருக்கான்.
பதினோரு மணிக்கு வேலை வாங்க, காலைல நைட்டு தூங்க விடுறதுல இந்த ப்ரெஷர்ல என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவங்களை போய்
கொடுத்த வேலையை நாம கொடுத்த வேலையை நாங்கள் முடிச்சிட்டோம்னா இல்லை அந்த இது அது எங்களை டார்ச்சர் பண்ண மாட்டாங்க.
டார்ச்சர் பண்ணு பண்ணலாமா பண்ணலாமா யோசிச்சு சிந்திச்சு பாரு. உன் வீட்டுல ஒரு பையன் இதே வயசுல லேடிஸ் இருக்கும்போது உட்கார்ந்தா உனக்கு எப்படி இருக்கும்?
ம் இப்போ பிரச்சனை வரும், எனக்கு பிரஷர் ஏறு.
பிரஷர் அவன் பிரஷர்னு சொல்லி உட்கார்றான், நீ என்ன பண்ணுவ?
எனக்கு அதே சுச்சுவேஷன் பிரஷர் ஏறு எனக்கு
ஏறும் இல்லையா? அவங்க எந்த விதமான ஒரு சட்டவிரோத நடவடிக்கை எடுக்காம எங்களை மாதிரி நீட்டா கூப்பிட்டு இந்த மாதிரி பிரஷர் கொடுக்காங்க சொல்றாங்க. இப்ப நீ என்ன பண்ண போற சொல்லு?
புரியல புரியல. நான் நான் வந்து அந்த இஷ்யூ வந்து இஷ்யூ ஆக்காம
வேலையை விட்டே போகணும். இவ்வளவு கேவலமான வேலை தேவையில்லை. நல்ல தொழில் உடம்பு இருக்கு, நல்லா உங்க அப்பா அம்மா வளர்த்தி வச்சிருக்காங்க.
அதனால தான் நான் எனக்கு இந்த மாசம் முடிஞ்ச டேட்
இல்ல, நல்லா வளர்த்தி வச்சிருக்காங்க. போய் நல்லா உழைச்சு சம்பாதிக்கிற வேலை செய்யணும். புரியுதா? என்ன வேலை செய்யணும்?
நல்லா உழைச்சு சம்பாதிக்கிற
சரியா? தொழில் ஒரு தொழிலதிபராக இல்ல நல்ல நல்ல வேலை செய். இது வந்து எவ்வளவு கஷ்டம்.
நாய் படா பட படுறோம் நாங்க. நாய் படா
பதினோரு மணி வரைக்கும் நைட்டு காலைல வரைக்கும் வேலை செய்யற. சரியா? நாங்களாங்காட்டி பரவாயில்ல, மத்த இடத்துல புடிச்சு கட்டி வச்சு உரிக்கிறாங்க. நாங்க சட்டப்பூர்வமா செய்யணும் செய்ய செய்யறோம். இப்ப என்ன பண்றோம்? போலீஸ்ல ஒப்படைக்கணுமா இல்ல இந்த வேலையை விட்டு போறியா? அது சொல்லு.
எனக்கு இந்த மா நாளையோட ஒர்க்கிங் டே முடிஞ்சுச்சு. நானே இந்த அடுத்த வாரத்துல வேலை இது டேட்டே முடிஞ்சு எனக்கு.
அதை கேட்கல. இப்ப என்ன பண்றேன்னு நீ தான் சொன்னீல, யாரா கூட்டு வா, என்ன வேணா பண்ணு, போக மாட்டேன்னு சொன்னீல. இப்ப வந்தாச்சு, இப்போ ஸ்டேஷன் கூட்டு போறதா நீ வேலையை விட்டு நிக்கிறேன்னு வெளியில தெரியும். ரெண்டுல பதில் சொல்லு.
எங்களுக்கு தேவை இது சட்டவிரோதமான வேலை, என்ன கஷ்டப்படுத்தினாங்க, கொடுமை பண்ணாங்க, அதனால நான் செஞ்சேன்னு சொல்லி எழுதி கொடு. நாளையிலிருந்து நான் நல்ல தொழில் செஞ்சு நல்ல வேலைக்கு போறேன், இது வந்து எனக்குமே சங்கடம் எழுதி கொடு. நாங்க வற்புறுத்தி கேட்கல, உங்ககிட்ட கேட்கறோம். ஏன்னா நீயும் நாளைக்கு சமுதாயத்தில் நல்ல வேலை செய்யணும்.
நாங்களே எடுக்கணும். நீ எடுக்கிற முடிவு தான்.
அது அதான் நானே இந்த மாசம் முடிஞ்ச டேட், இந்த மாசம் எனக்கே டேட் கொடுத்தாச்சு. இந்த மந்தோட இந்த டேட்டோட நீ க்ளோ வேலையை விட்டு போவோம்னு சொல்லி எனக்கு வந்துருச்சு லெட்டர். அதுக்குள்ள நான் என்ன பண்ணாலும், அதாவது நானே வேலையில நின்னாலும் வேலையில வேலையில நான் வேலையில இருந்தா இருக்கோம்னா போக மாட்டேன்னு சொன்னாலும் அது அப்செட் பண்ண மாட்டேன்.
ஒண்ணும் இல்ல, அந்த நோட்டீஸ் கொடுங்க, நோட்டீஸ் கொடுங்க.
நீ போய் ஆகும்னு சொல்லி ஆபீஸ்ல
போய் ஆகல. இது எவ்வளவு கேவலமான பாரு
சார், ஓப்பன் சொல்லிட்டு போனா இது ரொம்ப கேவலமான வேலை தான், இல்லைன்னு சொல்லலைங்க.
வாங்கன்னு வேலை செஞ்சு கொடுத்தேன், அடிக்கிறாங்க.
அப்பயும் அப்பயும் ஆமா, ஒரு வருஷம் ஒரு வருஷமாச்சு, ஒன்றரை வருஷம் வாங்கமான வேலை செஞ்சுக்கிறேன். அப்பயே இப்ப தொடர்ந்து சொல்லி நிக்கிறாங்க.
ஒண்ணும் இல்ல, நாங்க என்ன அடிச்சிருக்கோம் சும்மா படி தம்பி.
என்ன சட்டங்கிறத சும்மா எங்க வாய்க்கு வந்து அடிக்கல, சட்டம் என்னங்கிறத பாரு.
சரியா? சட்டம் என்ன சொல்லுது? என்ன சொல்லுது சட்டம்? வீட்டிற்கு வந்து தவணை கேட்க கூடாது. சரியா? பணம் கொடுத்தாதான் செல்வேன் என கூறக்கூடாது. கடன் வாங்கி தவணை தொகை செலுத்தணும்னு சொல்லக்கூடாது.
இல்ல, அது வேணா ஏத்துக்கிறதா.
அடிக்கடி முகவரி சோதனை வரக்கூடாது.
ஆமா, நாளைக்கு டேட்டுக்கு முன்னாடி
அலைபேசியில தொடர்ந்து அழைத்து தவணை கட்ட வற்புறுத்தக்கூடாது. இதெல்லாம் இதெல்லாம் என்னது? நிறைய சட்ட வல்லுநர்களை வச்சு நாங்க தயார் பண்ணோம், மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். என்ன போட்டிருக்கோம்?
கடன்
மைக்ரோ பைனான்ஸ் வங்கிகளின் டிப்டாப் கலெக்ஷன் சட்டவிரோத குண்டர்கள்னு போட்டிருக்கோம். சரியா? இது வரைக்கும் ஒருத்தர் கூடி மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தில் கேள்வி கேட்கல. ஏன் கேட்கலன்னா டிப்டாப் குண்டர்கள் ஒத்துக்கிறாங்க. யார? உங்களை. ஆபீஸ் உட்கார மேனேஜர் உங்களை அனுப்பிச்சுடுவான். இப்ப நீ அடி வாங்கினா கூட யாருக்கு?
எனக்கு தான் லாஸ்.
உனக்கு தான் அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன?
அவங்க ஏத்துக்கிறேன்.
அவங்களுக்கு என்ன?
அவங்களுக்கு தேவை, நாங்க என்னன்னா வேலை நடக்கணும்.
யோசனை பண்ணு. இந்த வேலையில செய்யலாமா? இல்ல இந்த வேலை செய்யலாமா?
அதனால தானே நானே கிளம்புறேன்.
மேனேஜர்
நீ கிளம்புனா பத்தாது, நீ நாலு பேர்த்த கூட்டு போக சொல்லு.
இல்ல, அந்த மேனேஜர் போன்ல அப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்றாரு.
ஒண்ணும் இல்ல, தனியா
போன்ல.
அங்க உட்கார்ந்து சொல்றாரு.
தனியா வர தனியா வந்தாலும் அங்க எப்படியாச்சும் மன்னிப்பு கேட்டு வந்து உன் உன் சுயமரியாதை இழந்து மன்னிப்பு கேட்டு தான் இங்க இருந்து போகணும். எவ்வளவு கேவலம்.
இப்ப இந்த இதெல்லாம் கலெக்ஷன் ஊறப்பட்ட பேட்ச் இருக்கு.
சொல்லு.
நாலு பழம் வரும்போது எனக்கு இதா இருக்கு.
யோசனை பண்ணு.
கண்டிப்பாண்ணா.
அப்போ இது வந்து வேலை இல்ல, இது கேவலமான வேலை. இது வந்து வயசான காலத்துல ஏதோ ரொம்ப முடியாதவங்க சும்மா போயிட்டு சரி இருக்கான்னு வாங்கி கொடுக்குற வேலை. இது இந்த வயசுல செய்யலாமா?
அது நான் ஏத்துக்கிற தப்பு தான். அந்த இந்த வேலை என் ஏஜுக்கு தப்பு தான்.
அப்பதான் தப்பு தான். அப்புறம் எதுக்குடா வேண்டாம்
சரியா? சரி, பரவாயில்ல. நான் என்ன சொல்றேன், இனிமே உன்ன மாதிரி இருக்க பசங்களை கூட வேலையை விட்டு கொண்டு போ. சரி, செய்யாத. சரியா?
இதுல இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இவ்வளவு பிரச்சனைகள் இல்ல, இவ்வளவு சட்டங்கள் இருக்கு. அது தெரியாம நம்ம இந்த மாதிரி ஆளு செஞ்சுட்டு இருக்கோம். தெரிஞ்சுக்கோ.
அது புரியுதுண்ணா.
சரியா? ஆ?
புரியுது புரியுது புரியுதுங்க.
சரியா?
ஒண்ணு பிரச்சனை. இப்ப நானா இங்க கலெக்ஷன் வரணும் இல்ல, இவங்க ஸ்ட்ரைட்டா பேங்கே கூட
அது அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க, கட்டாம
அது அவங்களாச்சும் பேங்க்
அதான் இன்ஃபார்ம் பண்ணிடுற ஒரு வார்த்தை, ஜிபேல இப்ப கட்டணும், அந்த டேட்டுக்கு கட்டினா ஸ்ட்ரைட்டா பேங்க் கட்ட சொல்லுங்க.
போறாங்க.
இல்லையா எனக்கு ஒரு பிரச்சனை இல்லைங்க.
அவங்க கட் கட்டலனா இன்னைக்கு தம்பி தம்பி ஒரு நிமிஷம்.
இப்பயும்
அதான் எனக்கு ஒரு பிரச்சனை இல்ல.
இல்ல, இல்ல, அதையும் தாண்டி நல்லா தெரிஞ்சுக்க. இதுல ஒரு சட்டம் என்னன்னா, இல்ல இல்ல இதுல என்ன சட்டம்னா, இப்ப கந்து வட்டி கும்பல்கள் இருக்கு இல்லையா, ஒரு காலத்துல வந்து பணம் வாங்கிட்டு வசூல் பண்ணி அவங்களால வசூல் பண்ண முடியலன்னு சூழ்நிலை அவங்க அடிச்சு உடைச்சு மீட்டும் போது தான் ரெண்டாயிரத்தி மூணுல கந்து வட்டி தடை சட்டம் வந்துச்சு. சரியா? அதுக்கப்புறம் இப்ப மைக்ரோ பினான்ஸ், அப்புறம் இந்த தனியார் நிதி நிறுவனம் இவங்க கடன் கொடுக்குறாங்கல்ல, இவங்க என்ன வச்சிருக்காங்க, கட்டலன்னு வச்சுக்கவே அவங்க நாளைக்கு வேற ஒரு பக்கம் லோன் வாங்க முடியாது, சிபில் அடி விழுகும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்புறம் ஏன் நீங்க பிரஷர் கொடுக்கணும்? இதுதான். இதெல்லாம் நீயும் தெரிஞ்சுக்க. நாளைக்கு உனக்கும் இதே மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தா, ஏற்கனவே ஐசிஐசிஐ பேங்க்ல ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் இருந்தவருக்கு அதே பேங்க்ல லோன் வாங்கியிருக்காரு.
கண்டிப்பா. எல்லாத்துக்கும் சூழ்நிலை.
அவர் முந்தானேத்து மிரட்டினாங்க, நான் தான் போய் காப்பாத்தினேன். அதே பேங்க்ல உள்ள அசிஸ்டன்ட் மேனேஜர் இவங்க லோன்ல ஆஃப்லைன், அவங்க ஆன் ரோல்ல வேலை செஞ்சவங்களே மிரட்டுறாங்க. எவ்வளவு கேவலம். அவரை கூப்பிட்டு நான் காப்பாத்தணும். கூப்பிட்டு இல்ல இந்த மாதிரி வந்து சட்டம்
எல்லா சூழ்நிலையும் அது மாறுதான். நான் குறை சொல்லலைங்க.
சரியா? அதனால இனிமே இந்த வேலையை விட்டு தம்பி போகணும். இனிமே இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலை வேண்டாம்.
நல்ல வேலைக்கு போ.
நல்ல உடம்பு இருக்கு, நல்லா டிப்டாப்பா போய் சம்பாதிச்சு நல்லா இரு. ஒரு தொழில் இல்லைங்களாமா? சரிங்களா? சரி, ஓகே. இனிமே
கேட்டாங்கன்னா கேட்கிற விலையை கேட்டுட்டு போறதுக்கு என்னன்னு சொல்லி கேட்டு சும்மா வந்து
இல்ல இது இல்ல, இந்த வேலையை செய்யாத.
சொல்றேன்.
சரியா? நல்ல திறமை இருக்கு, நல்ல இல்லை இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
எதுக்கு இந்த உடம்பு வச்சு தேவையில்லாத வேலைக்கு போகணும்?
ஜென்ஸ்கிட்ட பேசினா பரவாயில்ல, வயசு புள்ள மொட்டு இருக்கு.
புரியுதா தம்பி? நல்லா கேட்டுக்க. ஒரு எமோஷன்ல வந்து ஒரு அடிதை ஆகுது, என்ன பண்ணுவ? எமோஷன்ல
அது நான் யாரு நம்ம நாங்க நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிறோம்.
பேசிக்கணும். சரியா? எத்தனையோ கேஸ்ல இந்த மாதிரி மைக்ரோ பினான்ஸ்ல வேலை செஞ்சவங்க இந்த மாதிரி பண்ணி ஸ்டேஷன்ல கொண்டு போகும்போது அந்த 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 பினான்ஸ் வர மாட்டாங்க. அவங்க வேற ஒரு அமைப்பு advocate கூப்பிட்டு வராங்க.
ஒரே இடத்துல சாஃப்டா ஹேண்டில் பண்றதுக்கும் ரஃபா ஹேண்டில் பண்றதுக்கும் நாங்க யாராமே ஒருத்தர் எடுத்து எடுத்து போட்டாருன்னா என்றா ஒண்ணு ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா என்றா ஒண்ணு
புரியல புரியல.
இல்ல உட்கார வச்சு ஒண்ணும் இல்ல, வீடியோ எடுத்து போட்டாலே அது எவ்வளவு இன்னைக்கு இதாகும்.
நாங்க வரல.
வீட்டுக்குள்ள உட்கார்ந்து சொன்னா என்ன ஆகும்?
பேர் என்னண்ணா?
கவியரசு.
கவியரசு.
இனிமே அப்படி செய்யாத.
ஆ, ஓகே.
சரியா? சரிங்களாமா?
நான் இப்ப வேணா இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், ஸ்ட்ரைட்டா பேங்க் கட்டுறது நான் சொல்லிடுறேன்.
நீ எதுவுமே சொல்லாத.
ஏன் நீ எதுவுமே சொல்லாத.
அதைத்தான் நானும் பேசிட்டு இருக்கேன்.
ஃபர்ஸ்ட் உன் மேல ஒரு அலிகேஷன் வந்துருச்சு. நீ போய் நாளைக்கு இந்த தெருவுலயே ஒரு நல்ல தொழில் நல்ல வேலை செஞ்சுட்டு வா. இல்லைங்களாமா? சரிதானே?
கண்டிப்பா.
என்ன ஜி?
நான் இவங்க சேஃப்க்காக நான் ஒண்ணு சொல்றேன்னா
இவங்க சேஃபா அதை அவங்க பாத்துக்கிறாங்க. நீ நாங்க இருக்கோம்.
இல்ல, கடைசியில என்ன கேட்பாங்க?
நாங்க அது தம்பி, நாங்க இதெல்லாம் தெரிஞ்சு எத்தனையோ பார்த்துட்டோம், எல்லாமே பார்த்துட்டோம்.
இந்த மாதிரி ஆயிரம் பேத்த பார்த்தாச்சு.
ஏன்னா நீங்க இத்தனை வருஷம் கார்டு கட்டும்போது இத்தனை வருஷம் நீங்க இதுல இருக்கிற ஆளுங்க தான் உங்களுக்கு அது என்னோட இதுக்கு கூட நிறைய பேர் பார்த்திருப்பேன். இல்லைன்னு சொல்லல.
அதனால அவங்களுக்கு என்ன
வார வாரம் எஃப்ஐஆர் ஆயிட்டு இருக்குது. சரியா?
நான் இல்லைன்னு
உனக்கு நல்ல நேரம், அவ்வளவுதான் போ.
இல்ல இல்லைன்னு சொல்லல, இல்லைன்னு சொல்லல.
இப்ப கூட்டு போய் ஸ்டேஷன்ல உட்கார
அதாவது இவங்களுக்கு வந்து இஷ்யூ
ஒண்ணும் இல்ல, ஸ்டேஷன்ல வந்து லேடிஸ் ஒரு பெடிஷன் வாங்கி ஒண்ணு வச்சேன்னு வச்சுக்கோ. நீ சொன்ன வார்த்தையை எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா பீஸ் பண்ண வேண்டாம்.
வாங்க, வெளிய வர முடியாது.
சொன்ன வார்த்தையை செஞ்சாலே உன் லைஃப் போயிடும்.
வேற எங்கேயும் வேலைக்கு போக முடியாது.
சரியா? அதெல்லாம் வேண்டாம். சரியா? இனிமேலாச்சும் இந்த மாதிரி செய்யாத, தயவு செஞ்சு.
சொல்லிட்டீங்க, என் மனசுல அதே தான் ஓடுது. நாலு பேர் என்னைய அவமானம்
இல்ல, அடுத்த வீட்டுல போய் அப்படி பண்ண மாட்டாங்க. அதுக்கு தான் இந்த இது எவன வேணா கூட்டிட்டு வா, நான் ஒண்ணுமே பேசாம அவ்வளவு பெரிய வார்த்தை விட்டீங்களே, நான் எதுவுமே பேசல.
இருக்குது. அறிவு
மன்னிப்பு கேளு தம்பி அந்த அம்மாட்ட.
அது நான் அப்படி நான் கேட்டிருந்தா என் அம்மா வயசுல இருக்கவங்க மன்னிப்பு கேட்க பிரச்சனை இல்ல, மன்னிச்சிருங்கம்மா.
இருக்குது எல்லாரும் நிறைய அந்த கத்து கத்தி இருக்கிற கோயில் குளம் அந்த கத்து கத்தி இருக்கிறீங்க.
ஏன்னா இவங்க கான்டாக்ட் நம்பர் இல்ல இவங்க.
அது எப்படி நம்பர் இல்லாம இருக்கு? கான்டாக்ட் நம்பர் உங்ககிட்ட இருக்குல்ல? என் நம்பர் நம்பர்ல சுவிட்ச் ஆஃப் இல்ல.
நம்பர் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு.
டெத்து வீட்டுல எப்படி இருக்கும்?
என்னவா இருக்கட்டும், நீ அதை அதை வந்து ஒரு பேப்பர்ல எழுதி அங்க கொடுப்பியா?
அதாவது ஆபீஸ்ல
நீ- தம்பி, நீ என்ன இரு.
பண்ற?
நல்லா கேட்டுக்க, இன்வெஸ்டிகேஷன் ஆபீசரா
இல்ல
இல்ல இன்டெலிஜென்ஸ் செக்ஷன்ல போலீஸ்ல வேலை செய்றியா?
இல்ல, இல்ல.
ஒரு ஆள் நடு தேடி ஏதோ ஒரு வழக்கு இருக்கு, தேடி கண்டுபிடின்னு.
இப்ப ஆபீஸ்ல எனக்கு கேக்குறாங்க. இப்ப அந்த அம்மா பாக்கல, பார்த்து இல்ல இல்ல இப்போ போன் பண்ணி கேட்டியா?
அப்ப இல்ல, இல்ல.
இல்ல சார்.
அது கேட்கலாமா? சரி, அம்மாவை பாத்தியா இல்லையான்னு கேட்டாங்க. அறிவு இருக்கா இல்லையான்னு கேட்க சொன்னாங்களா?
இல்லையான்னு உன்னை கேட்டு
அது நான் கேட்டேன் கேட்டு நான் ஆனா கேட்டிருந்தாலும் கேட்கலாம்.
என்னடா ஞாபகம் இல்லையா? உனக்கு தெரியாது என்ன பேசுறது?
நான் பே- நான் பேசியிருந்தேன், நான் ஓப்பன் சொல்றேன்னா பேசியிருந்தேன்னா நான் ஓப்பன் சொல்லி சரி நான் பேசினா மன்னிச்சுக்கணும்.
சரி சரி
இதனால என் வயசுல மூத்தவங்க அந்த மாதிரி யாரும் நான் கேட்க மாட்டோம். இப்போ வரைக்கும் நான் அந்த மாதிரி யாரையும் அந்த மாதிரி கேட்டதில்லை.
வயசுல மூத்தவங்க விடு.